World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மற்றும் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயுடைய நேயர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய திருமண திறவுகோல் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே அற்புதமான ஒரு பதிவு. சார், மாந்தியை வச்சு பொருத்தம் பார்க்க முடியுமா சார் அப்படின்னாலும் மாந்தியை வைத்தும் பொரு திருமண பொருத்தம் பண்ண முடியும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம மாந்தி எங்கே இருந்தால் பாதிப்பு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, இரண்டாம் இடத்துல லக்ன பாவத்தில் இருக்கக்கூடாதும்போம். இரண்டாம் இடத்துல இருந்தாலும் பாதிப்புன்னு சொல்லுவோம். அதே போல் வந்து ஏழாம் இடத்துல இருந்தாலும் பாதிப்புன்னு சொல்லுவோம். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். பன்னிரெண்டாம் இடம் அயனசயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து மாந்தி பாதிக்கக்கூடிய இடங்கள் நம்ம சொல்லுவோம். மாந்தி இருக்கக்கூடிய இடங்களை வந்து இரட்டிப்பாக வளர்ப்பார் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. ஓகேங்களா? அந்த பாவத்தை அவர் அழிச்சுக்கிட்டே அழிப்பார், வளர்ப்பார், அழிப்பார், வளர்ப்பார் அப்படின்ற மாதிரி தான் மாந்தி இருக்கக்கூடிய பாவங்கள் செயல்படும். இப்போ ஒரு ஜாதகத்தில் உதாரணத்துக்கு ஒரு பெண் ஜாதகத்தில் ரெண்டில் மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு மாந்தியுடைய ஒரு கணவனை ஆணை இணைக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான ரோல். அதே போல் ஏழாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கும் ஏழில் இருக்கக்கூடிய ஒரு துணையை வந்து இணைக்கக்கூடாது. லக்னத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கும் லக்னத்திலேயே மாந்தி இருக்கக்கூடிய ஒரு துணையை இணைக்கக்கூடாது. ஐந்தாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கும் ஐந்தாம் இடத்துலேயே மாந்தி இருக்கக்கூடிய ஒரு துணையை இணைக்கக்கூடாது. இதில் வந்து நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, பெண்ணுடைய ஜாதகத்தில் எந்த லக்னம் எந்த பாவத்தில் மாந்தி இருக்குதோ அதே பாவத்தில் ஆண் ஜாதகத்தில் மாந்தி இருக்கக்கூடாதுங்க. இதுதான் முதல் விதி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் தீர்வுக்கு போகணும். ஓகேங்களா? நம்ம திருவாலங்காடு போகிறதாகட்டும், இல்லை மாந்திக்கு உண்டான பொருட்களை தானம் பண்ணுறதாகட்டும், ஓகேங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஆனாலும் முதல்ல திருமண பொருத்தத்தில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மாந்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். இதுதான் விஷயம். எனக்கு மாந்தி இருக்குதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் என்னுடைய துணைக்கு கம்பல்சரி அதே இடத்துல மாந்தி இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து மாந்தி இருக்கக்கூடிய இடத்த நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்னா சுடுகாடுன்னு சொல்லுவோம். ஸோ மாந்தி எங்கே இருந்தாலும் அந்த இடம் வந்து சுடுகாடு மாதிரி ஒரு தன்மையை உருவாக்கி கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு பேருக்குமே ரெண்டாம் இடத்துல சுடுகாட்டில் ரெண்டு மாந்தி இருந்ததுன்னு என்ன அர்த்தம்? ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் சுடுகாட்டில் இருக்க மாதிரி ஒரு நிலையில தான் உருவாக்கி கொடுக்கும். ஒரு இன்பத்தை கொடுக்காது. எப்போ பார்த்தாலும் எதிர்வினைகள் தான் இருக்கும். மாந்திங்கிறது வந்து எதிர் சக்தி அப்படின்னு விஷயங்களை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ நேர் சக்தி அங்கே இருக்காதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் திருமண பொருத்தத்தில் மாந்தியை வச்சு நீங்கள் பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி மாந்தி இருக்கக்கூடிய பாவங்களை யாருக்கு எங்கே இருக்கோ இன்னொரு இன்னொருத்தருக்கோ அங்கே இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாவே அந்த மாந்தியை வைத்து நீங்கள் திருமண பொருத்தத்தை பார்த்துக்கொள்ள முடியும். அதுக்கான வழிபாடுகளை அதுக்குரிய மாதங்கள் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா போய் அதுக்குரிய ஸ்தலங்கள் எடுத்துக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்லது. இந்த தகவல்கள் மேலும் வந்து எந்த வழிபாடுகள் கொடுக்கணும், எந்த மாதத்தில் எடுக்கணுன்ற விஷயங்களை என்னுடைய திருமணம் களஞ்சியம் என்ற நூலில் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு அந்த நூலை பெற்றுக்கொண்டு நீங்கள் வந்து வழிகாட்டலாம். ஓகேங்களா? வாழ்த்துக்கள். இனியதொரு பணிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். உங்கள் எம்கேஆர்.